இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தாசையில் அலையும் நாற்பத்தி மூணு வயது நடிகை. ஸோ போகிற போக்க பார்த்தா எதுவுமே வந்து சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. யாரை பார்த்தாலும், அதாவது பெரிய கைகளை விவிஐபின்னு சொல்லக்கூடிய அவங்களையும், இல்லைனா வந்து ப்ரொடியூசர், சினிமா வட்டாரங்களை பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்கள எல்லாரையும் பார்த்தா பல்ல பல்லை காட்டும் வில்லத்தனம். இந்த நடிகை பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாம் அப்படி தான் இருக்குது. ஒரு காலத்தில் தென்னிந்திய சினிமாவில் பிரபல நடிகையாக வலம் வந்தவர் தான் சமீப காலமாக துணை நடிகையாக விளம்பர படங்களை நடித்து அக்கா அண்ணி அப்படின்ற மாதிரியான கேரக்டரில் நடிச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. சில காலம் சினிமாவில் இல்லாததால் பெருமளவு அவருடைய வருமானம் தடைப்பட்டுச்சான். ஸோ இந்த நடிகையை பற்றி தான் இந்த வீடியோவில் இந்த காசிப்பை பார்க்க போகிறோம். ஸோ இந்த நடிகையை பற்றி சொல்லும்போது யார் அப்படின்றத நமக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். வேறு மிக்சட் எதுவுமே கிடையாது. வீடியோ வந்து ஸ்ட்ரைட் அண்ட் ஃபார்வர்டாக ஒரே நடிகையை பற்றி தான் பேச போகுது. கண்டிப்பாக யார் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும் பேச பேச. ஸோ சிரிப்புக்கு பேர் போன அந்த நடிகை அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதனால் வந்து பெருமளவு வருமானம் தடைப்பட்டுச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இதனால் விட்ட இடத்த வந்து ரெண்டு மடங்காக பிடிச்சிடணும் அப்படின்றதுக்காக போகிற போக்கில் எல்லா தயாரிப்பாளர்களும் பார்க்க அவங்க அவங்களுடைய ஆசையை தீர்க்கிறதுக்காக அவங்களே வாண்டடாக போய் மீட் பண்ணிட்டு இருக்கிறாரு நடிகை. ஸோ அவங்கள பார்த்து அசடுது வழிஞ்சு எனக்கு ஒரு வாய்ப்பு தரலாமே அப்படின்னு சொல்லி சைகை மூலமாக காட்டிகிட்டு இருக்கிறாரு. எந்த மாதிரி சைகை அப்படின்றது தெரியலையா? ஸோ அந்த மாதிரி சைகையை வந்து காட்டிகிட்டு இருக்கிறாரு நம்ம அழகி, சிரிப்பு அழகி. ஸோ இந்த நடிகையை வந்து ஆல்ரெடி நிறைய பேர் வந்து அவங்களுடைய கிசு கிசு ஏராளம். ஸோ பார்க்க தான் குடும்ப குத்து விளக்கு, திரைமறைவில் வந்து கவர்ச்சி நடிகையை விட அதிகமாக குத்து வாங்கக்கூடிய நடிகை அப்படின்ற மாதிரியான கிசு கிசு இவங்க மேலே வைக்கப்படக்கூடியது எப்போவுமே தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது விளம்பர படங்களை நடிக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? முப்பது செகண்ட் வரக்கூடிய அந்த விளம்பரத்துக்கு லட்சக்கணக்கில் பில்லு போட்டு தீட்டுறாரு அம்மணி. ஸோ இதற்கு காரணம் அந்த நடிகையை வந்து கல்யாணம் செஞ்சுக்கிட்ட நடிகருக்கு வாய்ப்பே இல்லாததான் அப்படின்றாங்க திரைவர சினிமா வட்டாரங்கள். ஸோ அம்மணி அந்த நடிகரை கல்யாணம் பண்ணிக்கும் போது அவர் ஒன்றும் பெரிய நடிகர்லாம் கிடையாது. ஸோ இப்போ தான் வந்து வாய்ப்பு இல்லை, அப்போ ஏதோ பெரிய நடிகர் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஸோ அப்போ கூட வந்து ஏதோ சில படங்களில் கொஞ்சம் பிரபலமானவராக தான் இருந்தார். தற்போது அந்த அவருக்கு ஹீரோ வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை. அப்போ இருந்த ஃபேமஸ் கூட இப்போ எதுவுமே இல்லை. கம்ப்ளீட்டாக மறந்துட்டாங்க சினிமா வட்டாரங்கள் அப்படின்ற ஒரு நடிகர் இருக்கிறதே. அந்த அளவுக்கு தான் அவர் நிலமை இருக்குது. வில்லன் நடிகர், பெரிய வில்லன் நடிகர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அவரை பற்றி பார்க்கப்படுது. ஸோ வில்லன் வேடங்கள், துணை நடிகர் அப்படின்ற மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அப்படி தான் வந்து ஸ்டைலிஷ் வில்லன் அப்படின்னு சொல்லி பில்லை கொடுத்து அவர் நடித்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இருந்த மார்க்கெட்டும் சுத்தமாக போயிடுச்சு. பல வருஷங்களாக வீட்டிலேயே சுற்றிட்டு இருக்கிறாரு பட வாய்ப்பு இல்லாமல். ஸோ குழந்தை பெற்றதுக்கப்புறம் தற்போது நடிகை மறுபடியும் உடல் எடையெல்லாம் குறைச்சி பழைய நிலைமைக்கு வந்து நாற்பத்தி மூணு வயது நடிகை இவரை நம்பினா வேலைக்காகாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் தன்னுடைய பழைய தொழிலுக்கே வந்து கிளம்பிட்டாராம். ஸோ எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பம் குழந்தை அப்படின்னு சொல்லி செட்டில் ஆகலான்னு பார்த்தா நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்த நபர் வந்து சரியில்லை அப்படின்றது அவரோட இப்போ உணர்ந்திருக்கிறாரு. தற்போது கணிசமான பட வாய்ப்புகளை வந்து கிடச்சிட்டு வர்றது அப்படின்ற வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில காலமாக பணத்தை கண்ணில் பார்க்காத போல் அவர் நடந்துக்கிறாராம். ஸோ அதனால் நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும் அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருக்கிறாங்க. இதனாலேயே வந்து ப்ரொடியூசருக்கு ப்ரொடியூசர் காட்டிலேயும் மழை, இந்த நடிகை காட்டிலேயும் மழை. ஸோ அசடி வழிஞ்சு அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு மனசு கொணாத அளவுக்கு நம்ம சிரிப்பு நடிகை. ஸோ அதன் விளைவாக தான் இப்போ சீ சமீப காலமாக அவருடைய கவர்ச்சியிலும் கொஞ்சம் மாற்றம் இருக்கும், அவருடைய மூவிஸ்லையும் அதிகமான சான்சஸ் வந்து கிடச்சிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குடிபோதையில் அவரே வந்து ஒரு நாள் வளரிட்டார். பட வாய்ப்பு வந்து அதாவது டேரக்டர் வந்து கதை சொல்ல வரும்போது அவள் எங்கே இங்கே இருக்கா, எந்த அந்த பெரிய தொழிலதிபர் இல்லை அவர் கூட இருக்கா, இப்போ எங்கே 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 இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வளரிட்டார் குடிபோதையில் அவருடைய ஹஸ்பண்டே. ஸோ ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த டேரக்டர் இந்த விஷயத்தெல்லாம் வெளியே போட்டு உடச்சி விட்டார். ஸோ இந்த நடிகையை பற்றி இவர் பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.